ஒருநாள் தியாகராச செட்டியாரை நாடி ஓர் ஐரோப்பியர் உறையூருக்கு ஒரு வண்டியில் வந்தார். இவருடைய வீட்டை விசாரித்துக் கொண்டு வந்து இறங்கினார். அவர் வந்து இறங்குவதைக் கண்ட தெருவோர் பலர் கூட்டமாகக் கூடிவிட்டனர். அப்போதுதான் செட்டியார் சிவபூசையை முடித்து உணவுண்டு கையில் ஒரு விசிறியுடன் வந்து புறத்திண்ணையில் அமர்ந்திருந்தார். முழங்கால் வரையிலுள்ள ஒரு துண்டு மாத்திரம் இடையில் இருந்தது. செட்டியார் துரையை வரவேற்றார். தங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையே, காலேஜ் பிரின்சிபாலாக இருந்த துரை யாரேனும் அனுப்பினார்களா? என்று கேட்டார் செட்டியார். இல்லை, நானேதான் தங்களை தேடி வந்தேன். மதுரையிலிருந்து வருகிறேன். தமிழ் படித்து வருகிறேன். அந்த துரை குழறிக் குழறித் தமிழிலே பேசினார். அந்த பேச்சிலிருந்தே அவர் ஒரு பாதிரியாராக இருக்க வேண்டுமென்பதை செட்டியார் ஊகித்துக் கொண்டார். சந்தோஷம். படிக்கப் படிக்க இனிமை தரும் பாஷை தமிழ் என்றார் இவர். நான் யாப்பிலக்கணம் படித்தேன். திருக்குறள் படித்தேன். அந்த இலக்கணத்தின்படி குறளைச் சில இடங்களில் திருத்தியிருக்கிறேன். தங்களிடம் காட்ட வந்தேன். இந்த வார்த்தைகளைக் கேட்டவுடன் செட்டியார் திடுக்கிட்டார். என்ன, குறளையா திருத்தினீர்கள்? என்று படபடப்போடு கேட்டார். ஆமாம், எதுகை மோனை சில இடங்களில் சரியாக அமையவில்லை. செட்டியாருக்கு கோபம் மூண்டது. என்ன, குறளையா திருத்தினீர்கள்? என்று படபடப்போடு கேட்டார். ஆமாம், எதுகை மோனை சில இடங்களில் சரியாக அமையவில்லை. செட்டியாருக்கு கோபம் மூண்டது. தக்கார் தகவிலர் என்ப தவறவர் எச்சத்தாற் காணப்படும் என்றிருக்கிறதே, இதில் எதுகை நன்றாக அமையவில்லையே. இரண்டாவது அடியை மக்களாற் காணப்படும் என்று திருத்தினேன். அந்த திருத்தம் எவ்வளவு நேர்த்தியாகப் பொருந்துகிறது பார்த்தீர்களா? அவரை மேலே பேசவொட்டாமல் செய்தது செட்டியாரின் செய்கை. இவர் எழுந்து நின்றார், தலையிலே அடித்துக் கொண்டார், காதை பொத்திக் கொண்டார். துரை ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள், திருவள்ளுவரை விட புத்திசாலியாகி விட்டீரோ? குறளை திருத்த வேண்டுமென்ற இந்த ஞானம் உமக்கு எப்படி ஏற்பட்டது? திருக்குறள் எப்படிப்பட்ட நூல்? உம்முடைய கையில் சிக்கிச் சீர்குலையவா அதை திருவள்ளுவர் இயற்றினார்? எச்சத்தாலென்பதை மக்களாலென்று திருத்தினாராம். எச்சமென்றும் மக்களென்பதும் ஒன்றாகுமா? கொண்டே உள்ளே போய் இவர் கதவை அடைத்துக் கொண்டார். துரை வேறு வழியொன்றும் காணாராய் வந்த வழியே திரும்பச் சென்றார். டாக்டர் உ.வே. சாமிநாதையர் உரைநடை நூல்கள் தொகுதி 3. திருக்குறளைத் திருத்த வேண்டும் என்ற யோசனை இன்னொருவருக்கும் ஏற்பட்டது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்முதற்றே உலகு என்ற குறளை ஆதிசிகர முதற்றே உலகு என்று திருத்தி ஒரு ஆங்கிலேயர் அச்சிட்டார். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் கண்ட பாண்டித்துரைத் தேவர் இதை கேள்விப்பட்டார். அச்சிட்ட பிரதிகளையெல்லாம் விலை கொடுத்துப் பெற்றுக்கொண்டார். அவற்றை தீயிட்டுக் கொளுத்தினார்.